Hello friends, welcome to our channel. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக pulichakeeraikadaiyal, ரொம்ப ஹெல்த்தியான கீரை. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. புளிச்சக்கீரையில் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இலையை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு 10-15 பூண்டு, 4-5 காஞ்சி மிளகாய், 2-3 பச்சை மிளகாய், ஒரு எலுமிச்சளவு புளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாம். குக்கரில் இந்த கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்படியே அலசி வச்சு அந்த தண்ணியோடவே சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை இதோடய சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே இதோடையே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கீரையே நல்லா அலசி வச்ச தண்ணியோடையே தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணும்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் போட மறந்துட்டேன், அதை இதோட சேர்த்துடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டுடலாம். 2 விசில்லையே கீரை நல்லா வெந்துடும். 2 விசில் மட்டும் விட்டால் போதும். இதை ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ப்ரெஷர் இறங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இந்த அலசி வச்ச தண்ணிலே பாருங்கள் தண்ணி இருக்குது. தண்ணி கொஞ்சம் ஊற்றினா இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கும். இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது நல்லா பல்ஸ் மோடில் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இது வேறு பவுலில் மாற்றிடலாம். ஒரு கடாயில் ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாம். இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு எடுத்து நம்ம கீரையில் சேர்த்துடலாம். இந்த கீரைக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான pulichakeeraikadaiyal ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பெண்களுக்கெல்லாம் இந்த கீரை ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மெத்தடில் புளிச்சக்கீரை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.